வணக்கம், இது Tamil dialogue two point O Bigg Boss season நைன்ல இன்னைக்கான எபிசோட் இருக்குல்ல, நல்லா இருந்தது. ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி இதை பற்றி தனியாக வீடியோ போட்டிருக்கிறோம். திவாகர் அங்கே வியானா கிட்ட பேசுகிறேன் அப்படி சொல்லிட்டு அவர் ஹீரோ ஆயிட்டு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இண்டஸ்ட்ரியை கலக்க போகிறோம், எல்லாரும் மூக்கு மேலே வரல வைக்க போகிறாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு பிரியங்கா வந்து பார்த்தீங்கன்னா பாராட்டினாங்க, பெருசாக ரீச் ஆயிட்டேன்னு சொன்னாங்க. அவங்க காமெடிலாம் பண்ணல, சீரியஸாக தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்ல, அம்மா அம்மா காமெடிலாம் பண்ணல சீரியஸாக தான் சொன்னாங்கன்னு அவங்களும் சொல்ல, இப்படி பாரு இப்படி இருக்கு. ஆனா வந்து சில பைத்தியங்கள் வந்து நிறைய பைத்தியங்கள் இருக்கு. அதுல சில பைத்தியங்கள்லாம் வந்து சொல்லும், அவங்க காமெடி பண்ணாங்க நான் சீரியஸா எடுத்துக்கிட்டேன்னு அப்படின்னு இவர் சொல்ல, டேய் முதல்ல நீ யாரை பைத்தியங்கிற? அந்த ஒரு அக்கா இருந்தாங்கல்ல ஆதிரை அக்கா, அந்த அம்மா என்னடா நான் வெளியே போகும்போது மக்களுக்கு புரியல அப்படின்றாங்க. உள்ள பண்ணதெல்லாம் வந்து வேற காஜி கண்டென்ட்டு, ஆனா இங்க வந்து மக்களுக்கு புரியலன்றாங்க. எந்த மக்கள்? அவங்கள முதல் வாரத்துல வந்து அப்படியே தூக்கி உச்சத்துல வச்சிருந்தாங்கல்ல அந்த மக்களை பார்த்து தற்குறிகள் அப்படிங்கிறாங்க. இன்னொருத்தன் என்னடான்னா அவன் ரிவ்யூவர்ஸும் இந்த ரிவ்யூவர்ஸ் நாய்களும் இந்த மக்களும் அப்படியே கதை கட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கதை கட்டிட்டு இருந்தான் உள்ள. அவனை வெளியே அனுப்பணும். இப்ப வெளியே அனுப்பணும் போல இது இவரையும் மக்கள் எல்லாரையும் பார்த்தீங்கன்னா பைத்தியம் அப்படின்றாரு. அது மாதிரி சொல்றவங்க தானே என்ன பிரியங்கா அண்ணா சீரியஸா வந்து நீங்க அப்படியே உச்சத்துக்கு போயிட்டீங்க அப்படின்னா சொன்னாங்க. பிரியங்கா என்ன சென்ஸ்ல சொன்னாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். அவங்க பகிரங்கமா அப்படி சொல்ல முடியாது, ஏன்னா செலிபிரிட்டி லெவல்ல இருக்கிறாங்க. அப்படி வந்து ஓவரா கலாய்ச்சிட்டாங்கன்னா இதே மக்கள் அவங்கள கழுவி ஊத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியும். ஸோ ஒரு வகையில டீசெண்டா எவ்வளோ ட்ரோல் பண்ண முடியுமோ ட்ரோல் பண்ணிட்டு போயிட்டாங்க. இப்போ அதை வந்துட்டு அதை பைத்தியங்கள்லாம் சொல்லும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பைத்தியம் சொல்லிட்டு இருக்கு. இதை சொன்னதும் பார்த்தீங்கன்னா பிரஜன் பக்கத்துல இருக்கிற அப்படி அவரு கடுப்பாயிட்டாரு. இவர் இங்க திவாகர் வந்து வியனா கிட்ட பேசிட்டு இருந்தாரு. அவரு என்ன அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது, ஏன்னா முதல் நாள் தான் பிரச்சனை நடந்தது. இந்த மாதிரி கிரிஞ்சா இருக்கு உங்க பேரு அப்படின்னு சொல்லிட்டு சாண்ட்ரா சொன்னாங்க அப்படின்னு அது பஞ்சாயத்து ஆச்சு இல்ல, அதை இவர் தான் பேட் கேரக்டர் உங்களுது அப்படின்லாம் இவரு இந்த பைத்தியம் சொல்லிட்டு இருந்தார்ல திவாகர். இப்ப அவர் வந்து என்னதான் சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு வந்தாரு. சாண்ட்ரா ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க, அது கரெக்டா இங்க வரல, அதான் கரெக்டு. திவாகருக்கு இந்த ஒரு பழக்கம் இருக்கு, யாராவது உட்கார்ந்துட்டு இருந்தாங்கன்னா அவங்கள கிராஸ் பண்ணும்போது இந்த மாதிரி பேசுற பழக்கம் தொடர்ந்து அவர் அப்படிதான் பண்ணிருக்கிறார் நிறைய. ஸோ அப்படி பார்க்கும்போது அவர் ரொம்ப அப்பாவையா வந்து நான் இங்க சொல்லிட்டு இருந்தேன் வீம்புக்காக வர்றாங்க அப்படின்லாம் இவர் அந்த பக்கம் திருப்பினதை ஏத்துக்க முடியாது. அதே நேரத்துல இவர் வார்த்தையை விட்டுறாரு, ஒரு அர்ணவாவே சுத்திட்டு இருக்காரு பிரஜன். ஆம்பளையா இருந்தா அப்படிங்கிறதெல்லாம் என்ன வார்த்தை அது? ஏன் அங்க பொம்பளையா இருக்கிற சாண்ட்ரா பேசக்கூடாதா? முகத்துக்கு நேரா பேச வேணாவா? பேசுனா தப்புன்னு சொல்லுவாரா இவரு? அது தப்பு இல்லை. அப்படியே வந்து இவர் எஃப்ஜே அவரும் வார்த்தையை விடு வர்றாரு. நாலு பேர் கூட இருந்தாதான் பேசுறான் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு ஒரு வகையில திவாகர் எஃப்ஜே பத்தி சொல்லும் போது. ஏன்னா அந்த கேங்ல இருக்கும்போது தான் அவர் அப்படியே பயங்கரமா பொங்குறாரு. இப்ப கூட பாத்தீங்கன்னா திவாகர் உள்ள போனதுக்கு அப்புறம் <laughs> வெளியே வந்து இவர் பொங்கிட்டு இருக்கிறதெல்லாம் கடுப்பா தான் இருந்தது. இதுல எல்லாத்துக்கும் மேல எல்லாத்தையும் மறக்கடிக்கிற ஒரு இரிட்டேட்டிங் கண்டஸ்டன்ட் ஒண்ணு இருக்குல்ல, பார்வதி அப்படின்னு சொல்லிட்டு பிரமோவதியா. ஐயோ அந்த எடிட்டர் எதுக்கு தூக்கி தூக்கி போட்டான்னு தெரியல, வேற எதுவுமே கண்டென்ட் இல்லை, இந்த எல்லாம் டம்மிங்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போட்டது.
இப்போ இவங்க அவங்க தான் தூக்கி நிப்பாட்டின மாதிரி இங்க சில உருட்டுகள்லாம் உருட்டிட்டு இருக்குங்க. அவ்வளோ இரிட்டேட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ ரொம்ப அப்பட்டமா தெரியுது திவ்யா கிட்ட இவங்க நடந்துக்கிற விஷயம் எல்லாம் பார்க்கும்போது. உள்ள பேச வேணா வெளியே வந்து பேசுங்கன்னு சொல்லிட்டு அவங்கள அனுப்பியாச்சு. வெளியே போய் பேசுப்பான்னு திவாகர் கிட்ட சொன்னா திவாகர் போக மாட்டேங்கிறாரு. இல்ல அவரு போகணும்னு போனா கூட பாத்தீங்கன்னா இவங்க புடிச்சு இழுத்துட்டு போறாங்க இந்த பார்வதி. ஏவா என்னவா இது என்ன வெளியிலையா? வெளியில வந்து இந்த மாதிரி ஒரு கேங் வந்து கூப்பிட்டுது அடிச்சுட்டு போறாங்க போவாதீங்க அப்படின்னு சொல்றது வேற, அக்காவாவோ தங்கச்சியாவோ குடும்ப உறுப்பினராவோ. இங்க என்ன கை வச்சிருவாங்களா? கை வச்சா அவங்களுக்கு தானே பேக் ஃபயர் ஆகும். வார்த்தை இல்லை அப்படி ஏதாவது பேசிடுவாங்கன்னு நினைச்சேன்னா நீ கூட பின்னாடியே போலாமே, வெளியே போய் பேசலாமே, பார்வதி வரக்கூடாதுன்னுலாம் சொல்லி அவங்க. ஆனா இங்கே தான் பேசுவேன், கெஸ்ட் இருக்கிறாங்க இங்கே தான் பேசுவேன், அமைதியாக தானே பேசிட்டு இருக்கேன். நடுவுல ட்ரிகர் ஆயிட்டு வார்த்தையை விடுவாங்க. விட்டா விட்டா என்ன அதெல்லாம் எரேஸ் பண்றீங்களா? அப்புறமா வேணான்னா கேட்கணும், நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது, அந்த திமிரு அங்க வந்துட்டு சீ இப்ப அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த வார்த்தைக்கு அகராதி பிக் பாஸ்ல இருக்கணும் அப்படின்னா இருக்குன்னா அது இவங்கள தான் சொல்லணும். இவங்கள பார்த்ததும் அந்த வார்த்தையை சொல்லிடலாம். நான் அந்த மாதிரி அவ்வளோ ஒர்ஸ்ட் டு the core அப்படின்னு சொல்லலாம் நடந்துக்கிட்டுது. இப்ப கட் பண்ணா பார்த்தீங்கன்னா திவ்யா வியனா அண்ட் சுபிக்ஷா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க நைட்டு. இங்க எல்லா எபிசோட்லயும் அந்த அம்மா தான் இருக்கிறாங்க. பார்வதி வந்து பிரமோவதி அப்படி வந்துட்டாங்க. நீங்க ஒரு பிரமோலையும் இல்லை, வெளியே வந்து பாருங்க அப்படின்னு சொன்னதும் பகீர்னு இருக்கும் வியனாக்கும் சுபிக்ஷாக்கும். அப்ப நாங்க பண்ணதெல்லாம் வரலையா அப்படின்னு சொல்லிட்டு யாரா இருந்தாலும் அப்படி தோணும்ல, அவங்கவுங்க பாயிண்ட் ஆஃப் வியூல இது போயிருக்கும் அது போயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருப்பாங்க. எதுவுமே வரலம்மா, ஃபுல்லா பார்வதி தாம்மா, அதனால பிரமோவதின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்கம்மா. நீங்க எல்லாம் அந்த லெவல்ல தாம்மா டீல் பண்ணீங்க. சுபிக்ஷா சொல்றாங்க எல்லாத்துக்கும் நாங்க சொன்னோமே ஒஸ்ட்டுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பண்ண விட்டுட்டு எது நடக்குதோ அதான் ப்ரமோல போடுவாங்க. பண்ண விட்டு கடைசியா வீக்கெண்ட்ல வந்து ஒஸ்ட்டுன்னு சொன்னா குரூப்பா சேர்ந்து அடிக்கிறீங்கன்னு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி தானே இருந்தது. நடக்கும் போதே அதை தடுத்து இருக்கணும், லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிருக்கணும்ல. இப்ப திவ்யா டீல் பண்றது ரொம்ப கரெக்ட். அதாவது பேசாம கண்டுக்காம போனாலும் பிரச்சனை, லைட்டா ஆன்சர் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அதை அப்படியே கட் பண்ணிட்டு கிளம்புறது இருக்குல்ல, அதுதான் கரெக்ட். அதனாலதான் பார்வதி எவ்வளவு கேவலமா நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அப்பட்டமா தனியா தெரியுது, துண்டா தெரியுது. அது அது இவங்களுக்கு தெரில. இப்ப அடுத்து பார்த்தீங்கன்னா காலையில கூப்பிட்டு ரைடு விட்டாங்க நம்ம இங்க மஞ்சரி தீபக் இவங்கெல்லாம். என்ன மேனேஜர் பண்ணிட்டு இருக்கீங்க? அது இல்லாம நாய் கோலிச்சது இந்த எஃப்ஜே. அவர் ரொம்ப செல்ல புள்ளை இல்லை அந்த கேங்ல, அன்பு கேங்ல. அவர் வந்து இங்க சோஃபால தூங்கிட்டு இருக்கும்போது நாய் கொலைக்க அங்க கூப்பிட்டு ரைடு விட்டாங்க. என்ன சொன்னீங்களா இல்லையா? ஒரு கண்ட்ரோலே இல்லை. கிச்சன் பாருங்க கேவலமா இருக்கு, இங்க ஒர்க்கர்ஸ் யாரும் இல்லை, ரெண்டே ரெண்டு பேர் நைட்லாம் முழிச்சிட்டு இருந்தா என்னது இது, ஒரு ஷிஃப்ட் அந்த மாதிரிலாம் இருக்கா அப்படின்லாம் கேட்டாங்க மஞ்சரி. ஷிஃப்ட் எல்லாம் வந்து போட்டிருக்கணும், அதெல்லாம் பிளான் பண்ணல போல இருக்கு இவங்க. அந்த கேஸ் எல்லாம் வந்து மேனேஜர் மேல எழுதலாம். மற்றபடி மேனேஜர் சொன்னா கேட்க மாட்டோம் அப்படின்ற அந்த மைண்ட் செட்ல தான் எல்லாருமே இருக்கிறாங்க. நைட்டு சொன்னோன்னு அவங்க சொல்றாங்க, சொல்லியும் கேட்கலன்னா என்ன பண்ண முடியும் இவங்க? அதே நேரத்துல இவங்க மேனேஜர் பேசும்போதெல்லாம் பிடிக்கலையா போயிடு, பிடிக்கலையா போயிடுன்றாங்க. சரி போயிட்டாங்கன்னா அந்த வேலையை யார் பார்ப்பாங்க? யாரை வச்சு வாங்குவீங்க? அந்த வேலையை வாங்கணும். அதே நேரத்துல இப்ப வைல்ட் கார்டா வந்து இவங்களை அடிக்க விட்டதுனால இப்போ உள்ள இருக்கவங்களுக்கெல்லாம் இவங்க ஜூனியர் அவங்க சீனியர் அப்படின்னு சொல்லிட்டு நினப்பு. இப்போ ஜூனியர் சொல்லி நான் கேட்கறதா அப்படிங்கிற அந்த ஈகோ எல்லார்கிட்டயுமே இருக்கு. இதுவரை பேசாம இருந்த அந்த சிட்டி, அந்த கொரியன் சிட்டி இருக்குல்ல, கொரியன் சிட்டிக்கே கோவம் வருது இல்ல, வந்து நான் போய் ரெடி ஆயிட்டு வருவேன், இங்க ரைடு விட்டா அவங்க இங்க வந்து கத்துறாங்க, டேபிள தட்டுறாங்க, எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்க உங்க அசிஸ்டன்ட் அப்படின்னு கேட்டா எல்லாருமே இவங்க திட்டுனதா எடுத்துக்கிறாங்க. இவங்க எல்லாருமே ரெடி ஆயிட்டு வந்தவங்களும் எதுக்கு அதை ஃபீல் பண்ணணும்? இப்போ அவங்க எல்லாமே திட்டுவாங்க, எங்களை திட்டுறாங்க, ரூடா நடந்துக்கிறாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. போய் ரெடி ஆயிட்டு வாங்க சீக்கிரமா அப்படின்னு சொல்லிட்டு வர வச்சு போகும்போதே சொல்லிட்டே போறாங்க. இப்போ ஹாலில் அங்கே கூப்பிட்டு போயிட்டு மீட்டிங் போட்டால் மட்டும் லிவிங் ஹாலில் எல்லாம் மாறிட போறாங்களா, திருந்திட போறாங்களா? இல்லை, அப்புறம் எதுக்கு இது அப்படின்ற மாதிரி போறாங்க. இவங்க வந்து நீ இதை பண்ணல தூக்கிடுவ, நீ இதை பண்ணல தூக்கிடுவ அப்படின்னு சொல்லும்போது பிக் பாஸ் இருமா அங்க ஒரு ட்விஸ்ட் இருக்குமான்னு சொல்லிட்டு இப்ப நீங்கெல்லாம் சேர்ந்து முடிவு பண்ணுங்க, மேனேஜரை மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூணு பேர் முடிவு பண்ணிட்டாங்க, நீங்க முடிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. இப்ப இவங்க உட்காந்து கேஸ் எழுதுறாங்க, ஒரு ஒரு கேஸா எழுதுறாங்க இந்த செஷன்ல. இதுல பாத்தீங்கன்னா துஷார் வந்து பொறுமை இல்லை, நிதானம் இல்லை, ஒரு மேனேஜர்னா எப்படி நடந்துக்கணும், இவங்க பொதுவாகவே சொல்ற குற்றச்சாட்டுலாம் பாருங்களேன், மேனேஜர்னா எப்படி நடந்துக்கணும், தலைன்னா எப்படி நடந்துக்கணும். சரிடா, அந்த தலைக்கு கீழே இருக்கீங்களே, தலை சொல்றதை கேட்கிற இடத்துல இருக்கீங்களே, நீங்கெல்லாம் எப்படி நடந்துக்கணும், நீங்கெல்லாம் அப்படி நடந்துக்கிறீங்களா முதல்ல? இல்ல இவனுங்க எதிர்பார்க்குற மாதிரி மேனேஜர்னா எந்த ஹோட்டல்ல இருப்பாரு மேனேஜர் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. கோவப்படக்கூடாது, பொறுமையா பேசணும், பவர் இருக்கவங்க ரொம்ப பொறுமையா பேசணும், அதெல்லாம் மக்கள் எதிர்பார்க்கறதுடா. நீங்க அங்க இருக்கிறவங்க கீழே வேலை செய்யறவங்க, நீங்க எப்படி வந்து அந்த வேலையை ஒழுங்கா செஞ்சவங்க கேட்கலாம். எல்லா வேலையும் ஒழுங்கா நடந்துட்டு இருக்கு, திடீர்னு ஒரு அசாதாரண சூழல் ஒன்று நடந்துருச்சு, அப்ப அதை எப்படி ஹேண்டில் பண்ணாங்க, அப்ப வந்து நீங்க இதை பொறுமையா ஹேண்டில் பண்ணிருக்கலாம், இல்ல கொஞ்சம் பணிவா பேசிருக்கலாம், இல்ல இப்படி பண்ணிருக்கலாம்னு சொன்னா அது வேற. இவனுங்க ஒரு வேலையும் இவனுங்க செய்ய மாட்டானுங்களாம். ஆனா இது கேப்டன்சி கூட இப்படிதான் பண்றானுங்க. கேப்டனா வரவங்கள வந்து கேப்டன் வந்து கொஞ்சம் அதிகாரமா இருந்துட்டாங்க, ரொம்ப பணிவா பேசல, கேப்டன்னா பணிவா பேசணுன்றானுங்க, மேனேஜர்னா வந்து இவனுக்கிட்ட ஒர்க்கர்ஸ் கிட்ட கெஞ்சணுன்றானுங்க. எந்த உலகத்துல வாழ்றாங்கன்னே தெரியல. இதுல காலையிலே வந்து ஸ்டார்ஸ் கொடுக்க சொன்னாங்கல்ல, ஸ்டார்ஸ் வந்து கேப்டன்சி டாஸ்க் கூட சம்மந்தப்பட்டது, பிளஸ் நாமினேஷன் ஃப்ரீ கூட அதுக்கு வரும். ஸோ அப்படி யார் கொடுக்குறீங்கன்னு போது முதல்ல யாருக்கும் கிடையாது போங்கடா அப்படின்னு சொல்லிட்டாங்க மூணு பேரும். அப்புறம் பிக் பாஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது பிரவீனை தேர்ந்தெடுக்கிறாங்க பிரியங்கா, இந்த பக்கம் சுபிக்ஷாவை தேர்ந்தெடுக்கிறாங்க மஞ்சரி, தீபக் மூலியமா வியனா கொடுக்குறாங்க. இதுல வியனா வந்து தீபக் ஆல்ரெடி மொக்க பண்ணியிருந்தாரு. அவங்க சர்வ் பண்ணும்போது பாத்தீங்கன்னா அது கொஞ்சம் பேசுறேன்னு சொல்லிட்டு ஒரு கியூட்டுன்னு ஒண்ணு பண்ணுவாங்கல்ல கன்றாவி, அதை பண்ண வாமிட் வந்திருக்கு போல அவருக்கு. அப்பயே நிப்பாட்டாரு, அம்மா நீ பேசு, இப்ப நீ சொன்னல அது எல்லாத்தையும் மறுபடியும் சொல்லு, வியனாவா சொல்லு அப்படின்னாரு. அது புரிஞ்சும் புரியாத மாதிரி நடிக்கிறாங்க.
அவங்க நடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு எதை வச்சு கண்டுபிடிக்கிறேன்னா, ஃபர்ஸ்ட் அப்படியே கொஞ்சிட்டு இருந்தாங்கல்ல, அந்த கொஞ்சம் எல்லாம் கட் ஆயிட்டு கொஞ்சம் அப்படியே அந்த டோன் குறையுது குறையுது இல்ல, அப்ப இன்னும் கொஞ்சம் திட்டினா இன்னும் கொஞ்சம் குறையும்ல, அப்புறம் ஏன் நடிக்கிற, கேவலமா இருக்குல்ல, ஏன் நடிக்கிறேன்னு தான் சொல்லணும். எனக்கு வியனாவை தவிர்த்து இந்த ரெண்டு பேரை பார்க்கும்போது அவங்க நிஜமாவே ஃபோக்கஸா இருக்கிறாங்க ஒரு ஒரு டாஸ்க்லயுமே. பிரவீனும் சரி, இந்த பக்கம் சுபிக்ஷாவும் சரி, ரெண்டு பேருக்கு ஸ்டார் போனதை வந்து ஏத்துக்க முடியுது. மூணாவதா வியனா கொடுத்ததை அங்க இருக்கிற சாண்ட்ராவால ஏத்துக்க முடியல. அவங்க பெருசா காட்டவும் இல்லை, லைட்டா உள்ளுக்குள்ள எரிஞ்சுது, அது மட்டும் பார்க்க முடிஞ்சுது. ஸோ இப்போ செக் அவுட் பண்ணி பிரியங்கா போயிட்டாங்க வெளில. போகும்போது கையில கிஸ்லாம் பண்ணி அனுப்புறாரு துஷாரு. அதை பத்தி பார்வதி ஒண்ணு கமெண்ட் பண்ணி ரெண்டு பேருக்கு நடுவில் ஒரு பஞ்சாயத்து வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டோம். அதை நம்ம இன்னும் பார்க்கல, முடிஞ்ச நாளைக்கு கிடைச்சா அதை பார்த்துட்டு பேசலாம். இப்ப அடுத்து இவங்க சொன்னது எல்லாமே இருக்குல்ல, மேனேஜர் பத்தி கம்ப்ளைண்ட் வச்சது, அதுல பாருங்களேன், வியனா வந்து காது கொடுத்து கேட்கலங்கிறது, அமித் வந்து பொதுவா சொல்றாரு, அவர் வந்துடுறாரு பக்காவா, எல்லாரும் திட்டுற மாதிரி இருக்கே அப்படின்னு அவரு. சபரி பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ள இருக்கிற வன்மத்தெல்லாம் இப்பதான் கொட்டுறாரு. இவ்வளவு நாள் என்ன பண்ணீங்க, இவ்வளவு நாள் என்ன பண்ணீங்கன்னு கேக்குறீங்க, இப்ப நீங்க வந்து மட்டும் என்ன பண்ணிட்டீங்க அப்படின்லாம் கேட்டார்ல. இதுதான் ஒட்டுமொத்த மைண்ட் செட்டுமே இதுதான். அதுக்கப்புறமா சாண்ட்ரா அங்க சொல்றாங்கல்ல, ஸ்விட்ச் பண்ணதுக்கு அப்புறமா திவ்யா கிட்ட இங்க வந்து மொத்தமா கார்னர் பண்றாங்க, நம்ம மூணு பேரை டார்கெட் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதான் அங்க நடக்குது. என்ன இவங்க ப்ரூவ் பண்ண விரும்புறாங்கன்னா, நாங்கெல்லாம் மோசமா தான் இருந்தோம், வைல்டு கார்டு நீங்க வந்தீங்க, நீங்க வந்ததுக்கு அப்புறம் மாறிடுச்சுன்னு வச்சுங்க, ஷோ இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், அப்புறம் எங்களுக்கு என்ன மரியாதை, நீங்க வந்து மாத்திட்டா அப்ப நாங்க இருக்கும்போது எப்படி இருந்ததோ அதை விட ஒஸ்டா இருக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப குறியா இருக்கிறானுங்க. இதுல என்னடா இவ்வளவு குறியா வெறியா இருக்கிறது அப்படின்னு தான் கேட்கணும். இதுல அவர் வந்து பேசாம இருந்தார்ல, அந்த பேசாம இருக்கிற போர்ஷன்ல சபரி மேல எந்த இரிட்டேஷனும் இல்லை, நடிக்கிறது நடிக்க வச்சாங்க அவரை வச்சு. அவர் நடிக்க நடிக்க இந்த பக்கம் தீபக் மஞ்சரி ஒரு இடத்துல கண்டுபிடிச்சிட்டு இருந்தாங்க, எல்லாமே சூப்பரா இருந்தது பாக்குறதுக்கு. சபரி வந்து அவருடைய டோனை குறைச்சிட்டாருன்னா, பேசுறதை குறைச்சிட்டாருன்னா நிஜமா அவரை பிடிக்க ஆரம்பிக்கும் போல இருக்கு. பண்ணணும், அதுக்கான ஒரு நல்ல இதை கொடுத்து பழி வாங்கிட்டாங்க இந்த ரோலை கொடுத்து அப்படின்ட்டு இருந்தாங்க. இல்ல இல்ல, இந்த ரோல் வந்து புரிய வைக்கிறதுக்காக கொடுத்துருக்குறாங்க, புரிஞ்சுக்கிட்டா சபரிக்கு நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். இதுல கம்ருதன் வந்து ரூட் அப்படிங்கிறாரு, ரூடுன்னு யார் சொல்றது பாருங்க. அப்புறம் சாண்ட்ரா மட்டும் தான் கரெக்டா சொன்னாங்க, அசிஸ்டன்ட் மேனேஜர் எல்லாரும் மேனேஜரை குத்துறீங்களே, அசிஸ்டன்ட் மேனேஜர் ஏன்னா யாருமே குத்த மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அசிஸ்டன்ட் மேனேஜர் கிட்ட வந்து அதுக்கப்புறமா தானே இங்க வரணும் கம்ப்ளைண்ட். அப்ப அசிஸ்டன்ட் மேனேஜர் ஒழுங்காவே இல்லையே, குரூமும் பண்ணிக்க மாட்டாங்க ஒழுங்கா, அது லுக்கும் சரியில்லை, எதையுமே ஒழுங்கா ஹேண்டில் பண்றது இல்லை. நைட்டெல்லாம் மேனேஜர் முழிச்சிட்டு இருக்கிறாங்க, அசிஸ்டன்ட் மேனேஜரை காணோம், அவங்க போய் தூங்கியிருப்பாங்க. ஸோ இப்படி இருக்கிறவங்க மேல ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லை யாருக்கும். ஏன்னா இவங்கெல்லாம் சீனியர், அவங்க ஜூனியர், புதுசா வந்தவங்க. இப்ப ஸ்விட்ச் பண்ண சொல்றாங்க, அதுல நாலு பேரை நிப்பாட்டுறாங்க. யார் யாரை நிப்பாட்டுறாங்க? அமித், சாண்ட்ரா, பிரஜன், விக்கல்ஸ். இதுல யாருக்கு ஓட்டு போடுவாங்க இவங்க? அது முன்னாடியே நமக்கு தெரிஞ்சது தானே, விக்கல்ஸ் தான் போடுவாங்க. ஏன்னா விக்கல் சீனியரு, இவங்கெல்லாம் ஜூனியர்ஸ்.
புதுசா வந்தவங்க அவங்களுக்கு கீழே நம்ம இருக்கிறதா அப்படிங்கிற அந்த குரூப் மனநிலை. அதான் அங்க சாண்ட்ரா சொல்லிட்டு இருந்தாங்க, இவனுங்க நம்மளை அடிக்கிறதுல மட்டும் பாத்தீங்கன்னா எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகன் ஒண்ணு சேர்ந்துடுறாங்கன்னு. கரெக்ட்ல? இல்லைன்னா பார்வதி மேல இவங்களுக்கு கம்ப்ளைண்டே கிடையாதா? எவ்வளவு கம்ப்ளைண்ட்டை வச்சுட்டு இருந்தானுங்க, கம்ப்ளைண்ட் மட்டுமே தானாங்க வச்சுட்டு இருந்தானுங்க பார்வதி மேல. அவங்க அதை பண்ணிட்டு இருந்தாங்க தான், இல்லைன்னு சொல்ல. அதை மட்டுமே பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு திடீர்னு வைல்டு கார்டு என்ட்ரிக்கு அப்புறமா இப்ப அசிஸ்டன்ட் மேனேஜர் மேல ஒரு கம்ப்ளைண்ட் இல்லைன்றாங்கல்ல, அதை ஏத்துக்க முடியுதா? அப்ப இந்த பக்கம் அடிக்கணுங்கிறதுக்காக இவனுங்க ஒண்ணு சேர்ந்துட்டாங்க, அதான் வேற ஒண்ணுமே கிடையாதாங்க. இதுல ரம்யா எல்லாம் வந்து கத்துறீங்க பயமா இருக்கு ரூடு. அடே எங்கப்பா ரவுடின்னு சொன்னது நீதானம்மா, என்ன மாதிரி ரவுடி யாருமே கிடையாது, என்ன மாதிரி கேவலமான பொண்ணு யாருமே கிடையாது அப்படின்னு சொன்னவங்க வந்து ரூடு அப்படின்னு சொன்னதெல்லாம் காமெடியா தான் இருந்தது. இதுல திவாகர் அவர் வந்து அங்க வந்து பிட்டு போடுறாராமா. அவர் பாருங்க என்ன ட்ராக் ஓட்டு இருக்காரு பாத்தீங்களா. திரும்ப திரும்ப பொண்ணு மேட்டர்ல வந்து இது சிக்கணும் பெருசா. ஏன்னா இங்க உங்களை சாப்பிட கூப்பிட்டு வராங்க, என்டர்டைன்மெண்ட் மேனேஜரா வந்து அமித்தை போட்டிருக்கிறாங்க, வெசல் வாஷிங்ல திவ்யாவை மாத்திட்டாங்க, அது எல்லாருக்கும் சந்தோஷம். இப்போ வெசல் வாஷிங் வந்து அப்போ நீங்க இதுக்கு முன்னாடி கேவலமா பார்த்துட்டு இருந்தீங்களா? அது வழக்கமா நடக்கிறது தானே அது. திவ்யாவை அங்க போட்டாங்களே, நம்மால் ஒருத்தன் மேனேஜர் ஆயிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் பர்ஃபார்ம் எப்படி இருக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். நல்லா தான் பண்றாங்க. ஏன்னா இப்ப அவங்க ஆள் வந்துட்டாங்கல்ல, அப்ப இதுக்கு முன்னாடி ஏன் ஒழுங்கா பண்ணல, இவர் வந்து ஏதாவது புதுசா பண்ணாரான்னா ஒண்ணும் பண்ணல, ஆனா வேலை நடக்குது. எப்படி நடக்குது? ஏன்னா நீங்க பழி வாங்குறதுக்காக பண்ணீங்க. அவங்களுக்கு அவங்க சொல்லி அவங்க மேனேஜரா இருக்கும்போது நம்ம பண்றதா அப்படிங்கிற அந்த ஈகோ தடுத்துச்சு, அதுதானே. இப்போ மஞ்சரி தீபக் தீபக் ரெண்டு பேரும் சாப்பிட கூப்பிட்டு வராங்க. அப்ப பாட்டு பாட்டே வராரு கானா வினோத் கூட எல்லாரும் வராங்க டான்ஸ் ஆடிட்டு. இப்ப வந்து எண்டில் வந்து பாத்தீங்கன்னா இவர் ஃபினிஷ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு ஓகேவா, மதுரையிலேருந்து இவர் எதுக்கு கிளம்பி வந்திருக்கிறாருன்னா ஒரு பொண்ணை பிக்கப் பண்றதுக்கு வந்திருக்காராம் பிக் பாஸ்க்கு. இந்த டுபாக் ஒரு டாக்டர் இந்த பைத்தியம் வந்து சொல்லுது ஒரு பொண்ணை பிக்கப் பண்ணோம், அதுக்கு இது கானா வினோத் வந்து இந்த பொண்ணு ஓகேவா அப்படின்னா வேணா பதறாங்கன்னு அவர் வந்து அண்ணா அப்படின்னு. ஏமா பார்வதி கூட தான் வந்து அண்ணா அண்ணான்னுச்சு, அதுக்கப்புறம் அங்க போல பேசாம நான் பார்வதியை கல்யாணம் பண்ணிக்கலாம்ல, இதுல என்ன இருக்கு, அண்ணான்னு கூப்பிடுறவங்க நிறைய பேர் கல்யாணம் பண்ணிருக்காங்களே அப்படின்லாம் சொன்ன கேரக்டர் இது. இது எதில் ஃபோக்கஸா இருக்கு பாருங்க. அடுத்து பாத்தீங்கன்னா கெமி, ஆ ஓகே இந்த தலை இருக்காங்களா வீட்டு தலை, அவங்க சூப்பர் அப்படின்லாம் சொல்ல கடுப்பாயிட்டாங்க மஞ்சரியும் தீபாக்கும். ஏன்னா வெளியில என்ன மேட்ரு ஓடிட்டு இருக்கு, கேஸ் ஆயிட்டு இருக்காங்க, அது தெரியாம திரும்ப இது எங்களை வச்சே வேற ஓட்டுறீங்களாடான்னு சொல்லிட்டு கட் பண்ணுங்கடா அதை அப்படின்னு சொல்லி அதை கரெக்டா கட் பண்ணிட்டாங்க. கட் பண்ணதுக்கு அப்புறமா இந்த பீஸ் போய் அங்க கேக்குது பாருங்களேன், இங்க பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு. இது ஒண்ணு பண்ணுமா இந்த கிரிஞ்சு வேலை, இந்த கேவலமான வேலை, அதுக்கு மார்க் வேற வந்து அதை கட் பண்ணிட்டு ஒதுங்கி போனாலும் வாண்டடா போய் சொரியுமா எப்படி இருந்துச்சுன்னு. இதைத்தானே அங்க வந்து இந்த சுபிக்ஷா கூப்பிட்டு அந்த பொத்தி வச்ச மல்லிகை முட்டுலாம் பண்ணாங்க கேவலமா. அந்த விக்கல்ஸ் பண்ணல கான்செப்ட், அது அதிகாரி கியூசியை கரெக்ட் பண்றதுக்கு பண்றோம் அப்படின்னு. இதோட அரிப்புக்கு இது வந்து ஓகே பண்றோமா? அப்படி ஓகே பண்ணிருந்தா அது கடைசியா பண்ணது கொடுத்தது பார்வதியால, அப்படி பண்ணிருந்தா அது ரொம்ப கேவலம் இல்ல.
இந்த இதை தான் பிரஜன் கிட்டையும் பண்ணதும் இதுதான். இவர் பெருமையா அவர் பேசுவாரு, நிச்சயமா யாரா இருந்தாலும் இரிட்டேட் ஆவாங்க. கண்டஸ்டண்டா இருந்திருந்தா தீபக்கும் மஞ்சரியும் பண்ணிருக்கிறதே வேற, இங்க வந்து கெஸ்டா வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டாங்க. அதோட இல்லைன்னா லெஃப்ட் ரைட் விட்டுருப்பாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ ஃபைனலா பாத்தீங்கன்னா சீக்ரெட் டாஸ்க்கு பிக் பாஸ் சாண்ட்ராவை கூப்பிட்டு அந்த டாஸ்க்கை கொடுக்குறாரு. சாண்ட்ரா வந்து ஷார்ப்பா தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு உதாரணம் பிக் பாஸ் சொல்லும் போதே வந்து இந்த டாஸ்க்கை நீங்க பண்ணீங்கன்னா சக்சஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ், பண்ணலன்னா போது எங்களை நாமினேஷன்ல போட்டுருங்க டேரக்டா அதானே அப்படின்னாங்கல்ல. ஸோ அவங்க செம்ம ஷார்ப்பாக தான் இருக்கிறாங்க. ஸோ சீக்ரெட் டாஸ்க் கொடுத்துருக்காங்க, ஒரு பார்ட்னரை சேர்த்துங்க, அந்த பார்ட்னரை வச்சு இங்க ஒருத்தரை வேலையை விட்டு தூக்கணும், வேலையை விட்டு போற மாதிரி பண்ணணும், இல்லைன்னா ஸ்விட்ச் பண்ணணும், பணியிட மாற்றம் பண்ணணும். ஆஹ் இது இதுல ஏதாவது ரெண்டு பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பண்ணிட்டா சக்சஸ், பண்ணலன்னா டைரக்ட் நாமினேஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல சாண்ட்ராக்கு பிரச்சனையோ இல்லையோ, பிரஜனுக்கு கண்டிப்பா பிரச்சனை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பிரஜன் பேசுற அந்த ஒரு சில வார்த்தைகள், பாடி லாங்குவேஜ் இதெல்லாம் பார்க்கும்போது நீ வாமா தூக்கிடுறோம் அடுத்து அப்படிங்கிற மாதிரி தான் சில கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க முடியுது. ஸோ பிரஜன் நாமினேஷன்ல வர்றது அவருக்கு பேர் ஆபத்து. சாண்ட்ரா போய் அங்க போய் சொல்றாங்க, பிரஜன் அவரா ஒரு சீக்ரெட் டாஸ்க் பண்றாரு, அது கடைசி வரையும் சாண்ட்ரா கத்தி கதறி அழுதாலும் அவங்க சொல்லவே இல்லை. ஆனா பிக் பாஸ் கொடுக்குற சீக்ரெட் டாஸ்க்லயும் பார்ட்னரா பிரஜனை தான் சூஸ் பண்றாங்க. சூஸ் பண்ணிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆனா அவருக்கு புரியவே இல்லை. அவர் பாத்தீங்களா, டேய் பேக்கு நீ தாண்டா அந்த கண்டஸ்டன்ட் அப்படின்றாங்கல்ல, அது வரையும் புரியலங்க. எல்லாத்தையும் கேட்டுக்கிறாரு. என்னவா சீக்ரெட் டாஸ்கா இருந்தா கூட ஒய்ஃபுங்கிறதுனால வந்து சொல்லிருவாங்களா அங்க? அது புரிய வேணா இவர்கிட்ட சொல்லும் போதே நம்ம கிட்ட சொல்றாங்க, நம்மளதான் சூஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க, நீதான் அப்படின்னு. நீதான் சொன்னதுக்கு அப்புறமா அவர் கேக்குறாரு யாரு அந்த பார்ட்னர் அப்படின்னு சொல்லிட்டு, நீ தாண்டா பேக்கு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் மலையாளத்துல வந்து எல்லாரும் இருக்கும் போது இவங்க பேசுறதெல்லாம் எதுக்கு, உங்களுக்கு தான் தனியா பேசுறதுக்கு இடம் இருந்துச்சு, பேசியிருக்கலாம். அதை விட்டு எல்லாரும் எதிரிலையும் அங்க யாராவது கண்டுபிடிச்சா என்ன பண்ணுவீங்க? இது கொஞ்சம் ஓவரா போற மாதிரி இருக்கு, பிரஜன் கெடுத்து விட்டுருவாரோ சாண்ட்ரா தெளிவா இருந்தாலோ அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு தோணுச்சு. அங்க அதை பேசிருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவர் ஏதாவது டவுட்னா கொஞ்சம் தனியாகவும் கேட்டிருக்கலாம். யாரும் எதுவுமே பெருசா நினைக்க போறது இல்லை. ஏன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அவங்க தனியாக ஏதோ பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு தானே விட போறாங்க. ஒரு பக்கம் அவரை சூஸ் பண்ணது ரொம்ப கரெக்டு. என்ன தனியா வந்து பேசினாலும் யாரும் பெருசா எடுத்துக்க போறது இல்லை. இல்ல இதே வேற ஒரு கண்டஸ்டன்ட்டை கூப்பிட்டு பேசியிருந்தா கூட இவங்க ரெண்டு பேரும் ஏன் தனியா சுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க. இங்க அந்த டவுட் வராது. டவுட் வராம பண்ணணும், நிச்சயமா சம்பவம் இருக்கும். இவர் ஆல்ரெடி பண்ண பிராங்கை வச்சு பார்க்கும்போது நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இங்க திவாகர் கிட்ட தான் ரெண்டு முறை பிரச்சனை வந்திருக்கு. ஸோ திவாகரை டார்கெட் பண்ணுவாங்களோ அப்படின்னு தான் எனக்கு தோணுது. பண்ணாங்கன்னா கரெக்டா இருக்கும். இல்ல பார்வதி பெரிய ஒரு என்ன சொல்றது ஒரு பிளேயரா நாங்க அப்படின்னு காட்டணும்னா பார்வதி கிட்ட போகணும், இல்ல திவாகர் கிட்ட வருவாங்க அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா உண்மையின் அடிப்படையில பிராங்கை கட் அதாவது கட்டமைச்சாதான் அது வந்து நம்புற மாதிரி இருக்கும். இப்ப ஏற்கனவே கம்ருதன் பார்வதி அந்த இஷ்யூவை வச்சு தானே வந்து ஒரு பிராங்க் பண்ணாங்க, கம்ருதனும் பிரவீன் இங்க பிரஜன் எல்லாம் சேர்ந்து. ஸோ அதே போல இங்க திவாகரோட ரெண்டு நாளா பிரச்சனை நடந்திருக்கு. அது மேல திரும்ப அந்த மாதிரி ஒரு பிரச்சனையை கலப்பி ஒண்ணு பண்ணாங்கன்னா பிராங்கு ஹிட் ஆகும், எல்லாரும் நம்பிடுவாங்க, வாய்ப்பு இருக்கு. அப்படி பண்றாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். கடைசியா பாத்தீங்கன்னா மெழுக போட்டு இடிச்சிட்டு இருக்காரு இந்த டுபாக்கூர் டாக்டரு. இப்போ அவரை வந்து கலாய்க்கிறாங்க, பேண்ட்டை இறங்கிடுச்சு ஏத்துன அப்படின்னு சொல்ல எல்லாரும் அங்க சிரிக்கிறாங்க குரூப்பா. அவரை கலாய் கலாய்க்க பயங்கர சந்தோஷமாயிடுறாங்க வினோத் கலாச்சாவு. சில இடத்துல ஒர்க் அவுட் ஆகுது. இப்படி கலாய்க்கும் போது ஏய் ஓவரா போறடா அப்படின்னு சொல்லிட்டு பிரவீன் சொல்ல, டேய் நீ வந்து கோத்து விடாதடா, எங்க அண்ணன்டா அவரு அப்படின்னு சொல்லிட்டு வினோத் சொன்னதெல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. எங்க அண்ணன்டா தமிழ்நாட்டு டாக்டரா அப்படின்னு சொன்னதெல்லாம் நல்லா தான் இருந்தது. அதெல்லாம் பாக்குறதுக்கு எல்லாமே அளவா இருக்கும்போது நல்லா தான் இருக்கு பாக்குறதுக்கு. இது இதே மீட்டர்ல இருந்தா நல்லா இருக்கும், தாண்டுச்சுன்னா பிரச்சனை. அப்படியே இருக்கா தாண்டுதா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த சம்பவங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்க கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.